கடந்த ஜனவரி மாதம் 3ஆம் நாள் புதிய மனிதா பூமிக்கு வா என்று நம்மளை வாழ்த்தி வழி அனுப்பி 48 நாட்கள் வழி நடத்தி நம் முன்னேற்றத்தை காண சென்னை நிகழ்ச்சிகளெல்லாம் ரத்து செய்து நமக்காக இங்கே காத்து கொண்டிருக்கும் தென்றல் ஐயா அவர்களுக்கு புத்தாண்டு நாட்களான 3, 4, 5, 6 ஆகிய தேதிகளில் நமக்கு அறுசுவை உணவு அளித்து இனி நம் வாழ்க்கையிலும் அதேபோல் உணவு உண்ண வேண்டும் என்று நமக்கு செய்முறையை கற்பித்து கொடுத்து இன்று நம் கைப்பக்குவத்தை காண வர விருப்பப்பட்ட ஆனால் வர முடியாத சென்னியப்பன் அவர்களுக்கும் நம் குழு சார்பாக வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இங்கே வந்து நிறைய பேர் ஃபீட்பேக்கெல்லாம் கொடுத்தீங்க. ஸோ உங்களைப் போலவே எனக்கும் ஆரோக்கியத்தை பற்றி ஒரு தேடல் இருந்து கொண்டே இருந்தது. ஆகவே எப்பொழுதும் கூகுள், யூடியூபில் தேடிக்கொண்டே இருப்பேன். அப்படி ஏதாவது ஒரு டயட்டு, சில டயட்டுகள் தேர்ந்தெடுப்பேன். ஓரிரு நாட்கள் அதை பின்பற்றுவேன். பின்பு அதை விட்டு விடுவேன். மறுபடியும் தேடிக்கொண்டே இருப்பேன். அப்படி தேடும்பொழுது ஒரு நல்நாள் Thendral Foundation யூடியூப்களை பார்த்தேன், சேனல் பதிவுகளை பார்த்தேன். மிகவும் சுவாரஸ்யமாக இருந்தது. ஃபீட்பேக்குகளையும் பார்த்தேன். மிகவும் ஆச்சரியமாக இருந்தது. சரி, நாமளும் இதையே பின்பற்ற வேண்டும் என்று ஒரு மாதம் பின்பற்றினேன். ஆனால் பசி இருந்து கொண்டே இருந்தது. ஸோ இதில் ஏதோ தவறு இருக்கிறது நாம் பின்பற்றுவதில். இருந்தாலும் இந்த தென்றல் டயட்டை விடுவதாக இல்லை. சரி, செய்வன தெரிந்து செய் என்ற பழமொழிக்கேற்ப செய்வதென்று ஆயிற்று, ஏன் அறகுறையாக செய்ய வேண்டும்? வந்து ஐயாவுடன் கற்று முழுமையாக பின்பற்ற வேண்டும் என்று நம் குழுவில் இணைந்தேன். நம் குழுவில் இணைந்தது மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தது. ஸோ நன்மைகளை பார்த்தால் முதலில் 4 நாட்கள் நம் அன்றாட வேலைகளையும் அலுவலக பணிகளையும் எல்லாம் மறந்து இங்கே பயிற்சியில் கலந்து கொண்டது மிகவும் ஒரு மாற்றம், புதிய அனுபவமாக இருந்தது. பின்பு நம்ம வாழ்க்கையில் பார்த்தோம்னா புது நண்பர்கள் கிடைக்கிறதுக்கு ஒரு 3 மாதம் 4 மாதம் ஆனால் தான் வந்துட்டு ஏதோ ஒரு அறிமுகம், ஏதோ ஒரு இது பார்த்துச்சுன்னா நம்மளுக்கு ஒரு புது வாய்ப்பு கிடைக்கும், ஒரு நண்பர்கள் கிடைக்கிறக்கும். அதுவும் அவர் சொன்ன மாதிரி வேவ் லென்த் வந்து மேட்ச் ஆகுமான்னு தெரியாது. ஆனால் இங்கே வந்து பார்த்துச்சுன்னா இந்த 4 நாளில் நம்மளுக்கு வந்துட்டு எவ்வளோ பேர் ஒரு நண்பர்கள் கிடைக்க ஒரு அருமையான வாய்ப்பு.
அப்புறம் இங்கே 4 நாள் சிந்தாமல் சிதறாமல் கருத்துக்களை கேட்டுக்கொண்டே இருக்கும் ஒரு வாய்ப்பு. இதில் பார்த்தீங்கன்னா காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் அவர் பஞ்சு டைலாக் கொடுத்துட்டே இருப்பார். அது நீங்கள் எவ்வளோ பேர் நோட் பண்ணீங்கன்னு தெரியல, அது அவங்கவுங்க வாழ்க்கை எப்படி எடுத்துக்குவீங்கன்னு தெரியல. ஆனால் ஒன்று சொன்னார், உங்கள் பேச்சை நீங்களே கேட்கலன்னா வேறு யார் உங்கள் பேச்சை கேட்பீங்கன்னு கேட்டார். அது இன்றைக்கும் கூட அது சம்மந்தமான ஒரு வார்த்தை சொன்னார். அது எனக்கு அந்த பூண்டு தைலத்தை மோந்து பார்த்த மாதிரி சுருன்னு ஏறிச்சு. அதுலேருந்து யோசனை பண்ணேன், பெருசெல்லாம் மாறல, இம்மீடியட்டாக அன்னன்னைக்கு நம்ம செய்யணும்னு நினைக்கிற வேலையை நான் வந்து செஞ்சு முடித்தேன். சின்ன சின்ன வேலையை பெருசாக வந்துட்டு உலகத்தில் முதல் பணக்காரனாக போகணும் அப்படியெல்லாம் இல்லை. இன்றைக்கி வந்துட்டு அதை ஒரு ரூம் க்ளீன் பண்ணணும்னு நினச்சிருப்போம், இல்லை இது ஒரு சின்ன வேலை பண்ணணும்னு நினச்சிருப்போம். அது வந்து இம்மீடியட்டாக வந்து பண்ணுறக்கு ஆரம்பித்தேன். அதில் வந்துட்டு ஒரு சந்தோஷம். ஸோ அன்றைக்கி ஒரு நாளுக்கு முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி நிறையா நம்ம செஞ்சுருக்கோம் அப்படிங்கிற ஒரு திருப்தி. ஸோ இது மாதிரி வந்துட்டு அப்புறம் 4 நாள் இயற்கை உணவு, அருமையான உணவாக இருந்துச்சு. ஆனால் வேறு வழியின்றி அதுவே பழக்கமாக்கி கொள்ள ஒரு வாய்ப்பு கிடைச்சிது. ஸோ இப்படியெல்லாம் வந்துட்டு நல்ல ஒரு சான்ஸ் கிடைச்சது. 4 நாள் சீக்கிரம் போயிடுச்சு, இனிதே நிறைவடைந்தது. வீட்டுக்கு போனேன். வீட்டில் சொந்தக்காரர்களும் ஒரு நண்பர்களும் எனக்காக காத்து கொண்டிருந்தார்கள். கிளாஸுக்கு போனேன், என்னாச்சு என்ன சொன்னாலுங்க எங்களுக்கு சொல்லுங்கள் அப்படின்னாங்க. அதுக்கு நான் சொன்னேன், 540 கோடி ரூபாய் செலவு செஞ்சு ரோபோ 3Dயில் எடுத்துருக்குறாங்க, அதை வந்து பார்த்துட்டு வந்ததுக்கப்புறம் கதை சொல்லுன்னு சொல்கிற மாதிரி இருக்குது. அது வந்துட்டு சொல்கிறதுக்கெல்லாம் ஒன்றுமில்லை, இது வந்து இங்கே வந்து அனுபவிக்கணும் அப்படின்னு சொன்னேன். ஸோ இது வந்து ஒரு அனுபவ பயிற்சி, வந்து அனுபவிச்சா தான் அதனோட பலன் தெரியுமே ஒழிய யூடியூப்லேயோ இல்லை நம்ம சொன்னோம்னா அது வந்து தெரியாது. அது வந்து 3D ரோபோவில் வரதையும் கூட சொல்லி புரிய வச்சிடலாம். புல்லட்டெல்லாம் வந்துட்டு ஸ்க்ரீனுக்கு முன்னாடி வரும், அப்படி இருக்குது இப்படி இருக்குன்னு சொல்லி புரிய வச்சிடலாம். ஆனால் ஐயாவோட 3D effect யாருனாலையும் சொல்லி புரிய வைக்க முடியாது. அது இங்கே வந்தால் தான் தெரியும், இங்கே வந்தால் தான் புரியும். ஸோ இப்படி நன்மைகள் எல்லாம் வந்து கிடச்சிது. அப்புறம் வந்துட்டு வீட்டுக்கு போயிட்டு 48 நாள் பயிற்சி, குடும்பத்தாரின் உதவியுடனும் நம்ம குழு நண்பர்களின் ஊக்குவித்தலாலும் ஐயாவின் வழி நடத்தலாலும் சென்னியப்பன் அவர்களின் எக்ஸ்ட்ரா எக்ஸ்பிளைனாலும், யாரோ ஐயா என்ன சொன்னாலும் ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு கேள்வி கேட்பாங்க, அதுக்கு சென்னியப்பன் வந்துட்டு விளக்கம் கொடுப்பார். ஸோ இப்படியெல்லாம் வந்துட்டு சிறப்பாக நம்ம 48 நாள் பயிற்சி முடிவடைந்தது, நிறைவடைந்தது. ஆனால் இது வந்துட்டு ஒரு முடிவல்ல, இது ஒரு ஆரம்பம்.
ஸோ ஆஃபீஸில் பார்க்குறவங்கெல்லாம் வந்துட்டு கேட்கறக்க ஆரம்பித்தாங்க. ஒரு சிலர் வந்துட்டு என்ன உடம்புக்கு சரியில்லையா அப்படின்னு கேட்டாங்க. ஒரு சிலர் வந்துட்டு என்ன ஏதாச்சும் டயட்டெல்லாம் இருக்கிறியா அப்படின்னு கேட்டாங்க. ஸோ டயட்டெல்லாம் இருக்கிறியான்னு கேட்குறவங்க கிட்ட ஆமாம் இது மாதிரி தென்றல் டயட் இருக்கா அப்படின்னு கொஞ்ச நேரம் எக்ஸ்பிளைன் பண்ணேன். உடம்பு சரியில்லைன்னு கேட்டவங்க, உடம்புக்கு சரியில்லையா அப்படின்னு கேட்டவங்க கிட்ட ஆமாம் எவ்வளோ வருஷமாக உடம்புக்கு சரியில்லாமல் இருந்துச்சு, இப்போ தான் சரியாக இருக்குது அப்படின்னு சொன்னேன். அப்புறம் ஒரு சிலர் வந்துட்டு நானும் வந்து ஃபாலோ பண்ணேன்னு சொல்லுவாங்க. ஒரு சிலர் வந்துட்டு உன் உடம்புக்கு இந்த டயட்டெல்லாம் தேவையில்லை, நீ வந்துட்டு நல்லா டாக்டரை பாரு அப்படின்னு வந்து சொல்லி ரெக்கமெண்ட் பண்ணி சொன்னாங்க. சரி, அவங்களெல்லாம் வந்துட்டு ஐயா கிட்ட கூப்பிட்டுட்டு வரோன்னு நினச்சேன் 48வது நாள். ஆனால் திடீர்னு எனக்கு ஒரு கதை ஞாபகத்துக்கு வந்துச்சு. ஒரு ஊரில் ஒரு காட்டுக்குள்ளே வந்துட்டு ஒரு கழுதையும் புலியும் சண்டை போட்டுட்டு இருந்துச்சு. பயங்கரமான சண்டை. என்ன அப்படின்னா, கழுதை சொல்லுது புள்ளின் நிறம் சிகப்பு அப்படின்ட்டு. ஆனால் புலி வந்துட்டு அந்த கழுதை கிட்ட வந்துட்டு புள்ளி நிறம் பச்சை அப்படிங்குது. வாக்குவாதம் முத்திருச்சு. சரி, ஏன் வம்பு, நம்ம வந்துட்டு காட்டு ராஜாவானா சிங்கம் கிட்ட வந்து போகலாம் அப்படின்னு காட்டு ராஜா கிட்ட போகிறாங்க. அங்கே ராஜா வந்துட்டு சிகப்பு கம்பளத்தில் சிகப்பு துணி போட்டு உட்காந்துட்ருக்காரு. அப்புறம் புலி வந்துட்டு எடுத்து சொல்கிறதுக்கு முன்னாடி கழுதை கத்துச்சு, ஐயா புல்லின் நிறம் வந்துட்டு பச்சை சிகப்பு தானேன்னுச்சு. ஆமாம் சிகப்பு தான்ச்சு. அப்படின்னா இந்த புலிக்கு வந்துட்டு தக்க தண்டனை கொடுக்கணும் அப்படின்னு கேட்டுக்கொள்றேன்னுச்சு. அப்புறம் சிங்கம் ஓகே ஒரு ஆண்டு கடுங்காவல் தண்டனை கொடுத்துருச்சு. இதை கேட்டதை சந்தோஷத்தில் கழுதை கத்திட்டே காட்டுக்குள் ஓடிடுச்சு. மறுபடியும் புலி கேட்டுச்சு, ஐயா புல்லின் நிறம் பச்சை தானேன்னு. அதுக்கும் சிங்கம் ஆமானுச்சு. அப்புறம் ஏங்க ஐயா எனக்கு இப்படி ஒரு தண்டனை கொடுத்துருக்குறீங்கன்னுச்சு. புல்லின் நிறம் என்னவோ இருந்துட்டு போயிட்டு அது முக்கியம் இல்லை, ஆனால் ஒன்றுமே புரிய விரும்பாத அந்த கழுதுகிட்ட இத்தனை நேரம் நீ வாக்குவாதம் வச்சுட்டு இருந்தியே, அதுக்கு தான் இந்த தண்டனை. நம்ம மாதிரி உயர்ந்த நோக்கம் உள்ளவங்க வந்து அதுக்கு தகுந்த மாதிரி தான் நடந்துக்கணும் அப்படின்னுச்சு. ஸோ அதே மாதிரி நம் உயர்ந்த நோக்கம் உள்ளவர்கள் நம் பணியை நம்ம உயர்ந்த நோக்கத்தை அடைய நாம் சிறப்பாக செய்து கொண்டு இருக்க வேண்டும். நம்ம மாற்றத்தை பார்த்து நம்பி நம்ம வரவர்களுக்கு நம் உதவி செய்ய வேண்டும். நம் புரியாமல் பேசுபவர்கள்ட்ட ராதாமணி அம்மா சொன்ன மாதிரி அவங்கக்கிட்ட அனுப்பிடலாம். அவங்கக்கிட்ட வந்துட்டு கோயம்புத்தூர் இருக்கிற எல்லா டாக்டர்ஸோட லிஸ்ட் இருக்குது. ஆமாம், நம்பி வரவங்க கண்டிப்பாக வந்து பலன் பெறுவாங்க, வரலாம்.
ஆமாங்க. சரி, இதனால் வந்துட்டு நான் அடைந்த மாற்றங்கள், நான் குளிக்கிறதுக்கு வந்துட்டு ரொம்ப சூடான தண்ணி வேணும். எக்ஸாஸ்ட் ஃபேன் போடாமல் குளிக்க முடியாது. அப்படியே வந்துட்டு நீராகவே ஸ்ப்ரெட் ஆயிரும். அந்தளவுக்கு வந்துட்டு சூடாக தான் குளிச்சுட்ருப்பேன். ஆனால் இப்போ வந்துட்டு சுடுதண்ணியில் குளிக்கிறதில்ல. கரெக்டாக வந்துட்டு இந்த பயிற்சிக்கு வந்ததுலேருந்து வந்து நான் சுடுதண்ணியில் குளிக்கிறதில்ல. ஸோ அது வந்துட்டு நானே இப்படி மாறுவேனான்னு எனக்கு தெரியல, உண்மையாலுமே அது மாறிட்டேன். அதே மாதிரி காலை மாலை இரு நேரம் பல் விளக்கணும் அப்படின்னு நினச்சி உண்டு. ஆனால் சில நாட்கள் மட்டுமே நடந்தது. ஆனால் இப்பொழுது என்னை அறியாமல் காலை எழுந்தவுடன் ஆயில் புல்லிங், பல் விளக்குறது, அதே மாதிரி நைட்டு வந்துட்டு பண்ணிகிட்ருக்கேன். அது வந்துட்டு ஒரு ரெகுலர் ஹேபிட் மாதிரி ஆயிடுச்சு. அதே மாதிரி டீ காஃபி குடிக்கிறது வந்து ரொம்ப பேஷனேட். அதுக்குன்னு செலவு பண்ணி ஒரு இதாக இருப்பேன். ஆனால் இப்போ வந்து டீ காஃபி எல்லாம் டோட்டலாக வந்து மறந்து போச்சு. அதே மாதிரி சாயந்தர உணவு ரொம்ப நேரத்தில் எடுத்துக்கணும் அப்படின்னு நினைப்பேன். அது வந்து நடந்ததே கிடையாது. ஆனால் இப்போ வந்துட்டு சாயந்தரம் ஒரு 7 மணிக்கெல்லாம் வந்துட்டு எங்கள் ஃபுல்லாக ஃபேமிலி எல்லாருமே வந்துட்டு ஈவினிங் டின்னர் முடிச்சுக்கிறோம். ஆனால் இதுவும் ஒரு வெயிட்டான பாயிண்ட்டாக சொல்லணும்னு பார்த்தேன். ஆனால் இன்றைக்கி ஐயா சொன்னார், இனிமேல் நைட்டை நீங்கள் சாப்பிடாதீங்க அப்படின்ட்டு. ஸோ அதனால் இந்த பாயிண்டோட வெயிட்டும் போயிடுச்சு. ஸோ நீங்கள்லாம் ரொம்ப பழமொழியெல்லாம் கேட்டிருப்பீங்க. 5இல் வளையாதது 50இல் வளையுமா? அப்புறம் என்ன பழமொழி இதை இதே மாதிரி தொட்டில் பழக்கம் சுடுகாடு மட்டும். ஸோ இதெல்லாம் இப்போ ஒரு பழமொழி காலங்காலமாக சொன்னது. ஆனால் இந்த தொட்டில் பழக்கத்தை 48 நாள் பழக்கம் நம்மளை வந்துட்டு வாழ்நாள் வரைக்கும் மாற்றிருச்சு. 5இல் வளையாதையும் வளைத்து காமித்து விட்டார் நம்ம ஐயா. அதற்கு அவருக்கு ஒரு சிறந்த கைதட்டல். ஆமாம், அதுவும் காமிச்சிட்டாரு. ஸோ உடல் ரீதியாக பார்த்துச்சுன்னா எனக்கு அடிக்கொருக்கா வந்துட்டு அஜீரண கோளாறு, நெஞ்செரிச்சல் இருந்து கொண்டே இருக்கும். ஸோ இப்பொழுது பார்த்திங்கன்னா அது சுத்தமாக சரியாயிடுச்சு. அதே மாதிரி லெகமெண்ட் டியர் ஆகிருக்கு லெஃப்ட்டு நீல. ஸோ அதனால் வந்துட்டு எப்போவுமே ஸ்வெல்லிங்கும் பெயின் இருந்துகிட்டே இருக்கும். ஸோ ஸ்வெல்லிங் வந்துட்டு கம்மியாயிடுச்சு, பெயினும் கொஞ்சம் 50% கம்மியாயிருச்சு. நான் மெயினாக இங்கே வந்ததே அதுக்கு வேண்டி தான். அப்புறம் பார்த்திங்கன்னா வெயிட் வந்து கம்மியாகிருக்கேன். கரெக்டாக 10 கிலோ கம்மியாகிட்டேன். 10 கிலோக்கு மேலேயா. அது 72 கிலோ இருந்தேன் ஃபஸ்ட்டு. 72 கிலோ அப்படின்னா பல வருஷமாக 72 கிலோ இருந்தேன். ஸோ இப்போ வந்துட்டு டக்குன்னு வந்துட்டு 10 கிலோ வந்து கம்மியாயிட்டேன்.
ஸோ இது மாதிரி நிறைய நன்மைகள் அடைந்திருக்கிறேன். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம எல்லாத்துக்குமே தெரியும், இஸ்லாமியர்கள் என்றால் அவர்கள் கண்டிப்பாக தொழுகை செய்வார்கள். ஒரு சில மாமிச வகைகள் உண்ண மாட்டார்கள். இந்துக்கள் என்றால் ஒரு சில மாமிச வகைகள் உண்ண மாட்டார்கள். ஜெயின் மதத்தவர் என்றால் வெள்ளை வெங்காயம் மத பூண்டு உண்ண மாட்டார்கள், மாமிச வகை உண்ண மாட்டார்கள். இது வந்து உலகத்திற்கே தெரியும். அதே போல் இன்னும் சில நாட்களில் தென்றல் குடும்பத்தினர் என்றால் இவர்கள் இயற்கையோடு ஒன்றி வாழ்பவர்கள், இவர்கள் நோயின்றி வாழ்பவர்கள், இவர்கள் மகிழ்ச்சியாக வாழ்பவர்கள் என்று உலகம் அறிய இன்னும் சிறு காலமே உள்ளது. அதுவரை ஐயாவுடன் இந்த குழு சார்பாக நாங்களும் உதவியாக இருப்போம் என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன்.